எக்குலமும் போற்றுகின்ற முக்குலத்தோர் குடிகொண்டு வாழக்கூடிய மலை சாய்ந்தாலும் மனம் சாயாத தேவர் சமுதாய மக்கள், மறவர் சமுதாய மக்கள் கூடி வாழ்கின்ற கொடிக்குளம் செய்துங்குநல்லூர் பக்கத்துல, சிவந்திப்பட்டி பக்கத்துல கொடிக்குளம் ஊருக்குள்ள தேவர் சமுதாயத்தில் மறவர் சமுதாயத்தில் நம்ம ஐயா ஆறுமுகத்தவர் இறந்து போற வாசல்ல ஒப்பாறு பாட்டு தாயாறு பாட்டு.
வாழக்கூடிய ஆ சரி ஆ ஆ ஆ ஆ சரி ஆ ஆ வாசல்ல ஆமா.
ஏன் போட்டோ சொல்லி கொடுத்துட்டு இருக்கானா? ஒப்பாறு பாட்டு, தாயார் பாட்டு, தேவர் பாட்டு, அருவாவள்ளி தேவர், கட்டத்துறை தேவர், சீக்கிரப்படி பாண்டி, அப்படி ஒரு ஒரு பாட்டா படிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இருந்துட்டு போதிலும் ஐயாவுக்கு கடைசி இறுதி சடங்கு நேரமாயிட்டு ஐயாவுக்கு ஒரு தாயார் பாடல் பாடி ஐயாவை சிவலோகம் அனுப்பணுமா ஐயா?
ஆ ஆமா. ஆ ஆமா.
நம்ம தாயார் பாட்டு படிச்சாலும் ஐயாவுக்கு மோட்சலோகம் சொற்கலோகம் திறந்திருக்கும்.
ஆமா.
ஐயா சொற்கலோகம் போவாரு.
ஆமா.
நமது கொடிக்குளம் ஆறுமுகத்தவருக்கு ஒரு மாரடி பாடலை படித்து விட்டு கைகுண்டாக.
சரி ஆ படித்து விட்டு வருவார் வருவார் வருவார்.
கடங்கிடல் ஆமோ தரும் மலர்ந்த முகத்தைக்கானோ மலங்கடிகிடல் ஆமோ தரும் மலர்ந்த முகத்தைக்கா
நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜிக்கு சிநேகிதரா,
நெஞ்சி உரி கொண்ட வேறா நேதாஜி சினகீதரா.
நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜிக்கு சிநேகிதரா.
நெஞ்சி உரி கொண்ட வேறா நேதாஜி சினகீதரா.
அஞ்சாவது வீரசிங்க ஐம்பத்தாறு வயது நிலா
அவனி வாழ்வை இழந்தார் திரு அமரராக மறைந்தார். அவனி வாழ்வை இழந்தார் திரு அமரராக மறைந்தார்.
ஏ திறமையில்ல உக்கிர பாண்டிய தேவர் பெற்ற உத்தமரா,
திறமை உள்ள உக்கிர பாண்டிய தேவர் பெற்ற உத்தமரா.
எந்த உலகை விட்டு இதற்குள்ளாக மறைந்து விட்டார்.
எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவகாரம். எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவகாரம்.
எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம்.
எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவகாரம்.
ஏ ஒன்றுபட்ட வெள்ளையனா ஒழித்து கட்ட வேணும் என்று
ஒன்றுபட்ட வெள்ளை ஏனா ஒழித்து கட்ட வேணும் என்று
அன்று ஒரு காலத்தில ஆகஸ்ட் போராட்டத்தில
ஆர்வத்தோட குதித்தார் ஆங்கிலேயனை எதிர்த்தார். ஆர்வத்தோட குதித்தார் ஆங்கிலேயனை எதிர்த்தார்.
ஆர்வத்தோட குதித்தார் அந்த ஆங்கிலேயனை எதிர்த்தார்.
ஆர்வத்தோட குதித்தார் தவிர ஆங்கிலேயனை எதிர்த்தார்.
ஐயாமா வீர மதுரை இல்ல மகாலட்சுமி இல்லாதில,
மாவீர மதுரையில மகாலட்சுமி இல்லையில,
மாவீர மதுரையில மகாலட்சுமி இல்லாதில,
மாவீர மதுரையில மகாலட்சுமி இல்லையில.
தீவிரம பாட்டாளிக்கு சேவை செய்தார் ராதி இல்ல.
ஐயா தேவகீதமானாத்தர் செத்தும் தெய்வமா போனா. தேவகீதமானாத்தர் செத்தும் தெய்வமா போனா.
ஐயா நடமாட முடியாமல நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டு
நடமாட முடியாமலே நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டு
உடல்நிலை மிகவும் கெட்டு உள்ளத்தில் கவலைப்பட்டு
உருவம் குழந்தை இருக்க இதை உணர்ந்த மக்களும் துடிக்க. உருவம் குழந்தை இருக்க இதை உணர்ந்த மக்களும் துடிக்க.
தேவர் உருவம் குழஞ்சு இருக்க இதை உணர்ந்த மக்களும் துடிக்க.
ஐயா உருவம் குழந்தை இருக்க இதை உணர்ந்த மக்களும் துடிக்க.
ஏ அஞ்சு நாள் மதுரை இல்ல அதுக்கு அடுத்தா வேலூர் இல்ல,
அஞ்சு நாள் மதுரையில அதற்கு அடுத்த வேலூரில.
அஞ்சு நாள் மதுரை இல்ல அதுக்கு அடுத்தா வேலூர் இல்ல.
அஞ்சு நாள் மதுரையில அதற்கடுத்த வேலூரில.
செய்து வந்த சிகிச்சையால திருதளவும் குணம் அடைந்தார்.
ஐயா தெளிவி வெற்றினை நடந்தாரும் மதுரை திருநகரில இருந்தார். தெளிவி வெற்றி நடந்தா மதுரை திருநகரில் இருந்தா.
ஏ திருநகர் பங்களாவுல தேவர் மகன் இருக்கையில.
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 மறுபடி சுகமில்லாமல் மங்கியதோ மன்னன் மேல.
மக்கள் மனமும் கலங்க திரு வால்முருகன வணங்க. மக்கள் மனமும் கலங்க திரு வால்முருகன வணங்க.
மக்கள் மனமும் கலங்க தேவர் மான்முருகனை வணங்க.
மக்கள் மனமும் கலங்க திரு வால்முருகன வணங்க.